Vestigians, good morning. நான் அசோக் பேசுகிறேன், சீனியர் ஏரியா சேல்ஸ் மேனேஜர். பெண்கள் ஆரோக்கியத்திற்கான ப்ராடக்ட்ஸ் பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நேத்தி பார்த்தோம். ஸோ ஏன் பெண்கள் ஆரோக்கியம் வந்து சீர்கேடு ஏற்படுது, அதற்கு நம்முடைய ப்ராடக்ட்ஸ் எப்படி சப்போர்ட் பண்ணும், எஸ்பெஷலி சதாவரி மேக்ஸ் இந்த ப்ராடக்ட்டும் ஃபோலிக் அண்ட் அயன் பிளஸ் இந்த ரெண்டு ப்ராடக்ட்ஸ் பற்றின இன்ஃபர்மேஷன் நேற்று நம்ம பார்த்தோம். ஏன்னா பொதுவாகவே ஹார்மோனல் இம்பேலன்சஸ் அப்படிங்கிறது பெண்களுக்கு ரொம்ப அதிகமாக ஏற்படக்கூடிய விஷயம். Because இந்த லைஃப்ல இந்த மூன்று வயதுல ஸ்டேஜஸ்ல வரக்கூடிய அந்த மாற்றங்கள். ஸோ ஒன்று அந்த தாய்மை பருவம் அடையக்கூடிய அந்த வயது, இன்னொன்று பீரியட்ஸ் ஆரம்பிக்கக்கூடிய அந்த வயது, பீரியட்ஸ் முடியக்கூடிய அந்த வயது. ஸோ ஆன் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு வயசுல ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பத்தைந்து வயது வரைக்கும் உடல் ரீதியாக மன ரீதியாக எத்தனை விதமான ப்ராப்ளம்ஸ் பெண்கள் ஃபேஸ் பண்றாங்க. அது நிறைய விதமான டிசீசஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம். லைக் அனிமியா அந்த பிரச்சனையை பார்த்தோம், தைராய்டு ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் பார்த்தோம், ஆஸ்டியோபோரோசிஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் பார்த்தோம், பிசிஓடி கர்ப்பைகள் சுற்றி இருக்கக்கூடிய நீர்க்கட்டிகள் பற்றின இஷ்யூஸ் இதை பற்றி நம்ம பார்த்தோம். அண்ட் அதில் நம்ம பார்த்த இன்னொரு விஷயம் தான் இந்த யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன்ஸ். ஸோ இதெல்லாமே ஒன்ஸ் வரும்போது இது பெண்களோட லைஃப்ல மிக அதிக பாதிப்புகளை வந்து ஏற்படுத்தக்கூடிய நோய்கள். ஸோ அதனால தான் சப்சிக்வெண்ட்லி நம்ம இந்த ப்ராடக்ட்ஸை பொறுத்த வரைக்கும் லைக் இப்போ ஒரு ஒரு ஹார்மோன் இம்பேலன்ஸை இது கரெக்ட் பண்ணுறதுக்காக நம்ம சதாவரி மேக்ஸ் இந்த ப்ராடக்ட் பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் நேற்று நம்ம நாலேஜ் கெயின் பண்ணியிருப்போம். அடுத்தது அயன் ஃபோலிக், because ஏன்னா ஹீமோகுளோபின் லெவல்ஸ் இது குறைவாக இருக்கிறதுனாலுமே நிறைய நோய்கள் வருவதற்கான ஒரு காரணம். பட் இந்த ப்ராப்ளம்ஸ் இதெல்லாமே தாண்டி இன்னைக்கு ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு இஷ்யூ அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் இந்த யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன்ஸ். ஸோ அதுக்கு நம்ம ப்ராடக்ட்ல என்ன மாதிரியான ஒரு பெனிஃபிட் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த டாபிக். ஸோ ரெண்டு ப்ராடக்ட் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று கிரான்பெரி கேப்சூல்ஸ், ரெண்டாவது hair skin and nail capsules. So முதல்ல யூடிஐ. யூடிஐங்கிறது என்ன? யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லி. ஸோ நம்ம சிறுநீரக பாதையில எங்க வேணாலுமே ஏற்படக்கூடிய இந்த தொற்றுக்கள் இது எல்லாத்துலேயுமே வந்து இது எல்லாத்தையுமே வந்து யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். இது நார்மலாக வந்து யுரித்ரா, யுரித்ராங்கிறது என்ன? யூரின் போகக்கூடிய இடம், பிளாடர் சிறுநீர் கலெக்ட் ஆகக்கூடிய பை, ஆர் கிட்னி சிறுநீரகம். இதுல எங்க வேணாலுமே இந்த இன்ஃபெக்ஷன்ஸ் அப்படிங்கிறது ஏற்படலாம். இன்ஃபேக்ட் ரெஸ்பிரேட்டரி நுரையீரல் சம்மந்தப்பட்ட நோய்களுக்கு அடுத்தபடியாக அதிகமாக மக்கள் பாதிக்கக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னா அது இந்த சிறுநீரக தொற்று அப்படின்னு சொல்லலாம். இதனால என்ன ஆகும் அப்படின்னா யூரின் போகும்போது அதிக வலி இருக்கும். அண்ட் அதே போல ஒரு அர்ஜென்சி, டக்குன்னு வந்து உடனே ஒரு கண்ட்ரோல், யூரின் கண்ட்ரோல் பண்ண முடியாம யூரின் போயாகணும் ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படும். ஏன்னா நார்மலா நம்மளுடைய கிட்னிஸ் ஃபங்க்ஷன் ஆகிட்டு உடலுக்கு தேவைப்படக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் இதெல்லாமே வந்து ரீகலெக்ட் பண்ணிட்டு தேவையில்லாத விஷயங்கள் அதை யூரினா ப்ரொடியூஸ் பண்ணி அதன் வழியாக நச்சு பொருள்கள், கழிவுகள் இதெல்லாமே உடம்பு விட்டு வெளியேற்றக்கூடியதான் கிட்னிஸோட முக்கியமான ஃபங்க்ஷன்ஸ்.
ஸோ அப்போ கிட்னி இந்த அன்வான்ட் திங்ஸ் இந்த உடம்புல இருந்து அந்த யூரின் வழியாக வெளில கொண்டு வரும்பொழுது நார்மலாக அஞ்சு மணி நேரம் வரைக்கும் கூட நம்மளுடைய பிளாடர் வந்து அதை வித்ஸ்டாண்ட் பண்ண முடியும். அதாவது யூரின் போகாமல் அஞ்சு மணி நேரம் வரைக்கும் கூட நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும். பட் அதே இந்த யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னா அர்ஜென்சி, அர்ஜென்சிங்கும் போது நம்ம எந்த இடத்துல இருக்கோமோ இம்மீடியட்டா உடனே யூரின் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படலாம். ஸோ பொதுவாக இந்த இன்ஃபெக்ஷன் இது ரொம்ப காமனாக பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு இன்ஃபெக்ஷன் சொல்லலாம். கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு ஆண்டும் எண்பத்தோரு லட்சம் பெண்கள் இந்த சிறுநீரக தொற்றுக்காக டாக்டர்ஸை கன்சல்ட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சிறுநீரக தொற்று எண்பத்தோரு லட்சம் பெண்கள் போறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது சதவீத பெண்களுக்கு ரெக்கரண்டா வரக்கூடியது. ரெக்கரண்ட் அப்படின்னா ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் டு ஒன் இயருக்குள்ள திரும்பவும் இந்த யூரினரி இன்ஃபெக்ஷன் அவங்களுக்கு வரலாம். ஸோ பொதுவாக டாக்டர்ஸ்ட்ட போகும்போது டாக்டர்ஸ் என்ன பண்றாங்கன்னா ஆன்டிபயோட்டிக்ஸ் ப்ரிஸ்கிரைப் பண்றாங்க. அந்த ஆன்டிபயோட்டிக்ஸ் தொடர்ந்து எடுக்கும்போது இந்த இன்ஃபெக்ஷன்ஸ் ஓரளவுக்கு கண்ட்ரோல் வரும். பட் சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா இந்த பாக்டீரியா அது அப்போ ஆக்டிவா இருக்காது, அது டார்மன்ட் ஸ்டேஜ்ல இருக்கும். பட் இது சிறுநீரக பாதையில போய் இந்த பாக்டீரியா தங்கும் பொழுது ஒரு ஆறு மாசத்துக்கு கழிச்சு என்ன ஆகும், இந்த பாக்டீரியா திரும்ப ஆக்டிவ் ஆகும் பொழுது யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷனாக அது மாறக்கூடியது. அண்ட் செக்ஷுவலி ஆக்டிவ் உமன் அப்படின்னு சொல்லி, செக்ஷுவலி ஆக்டிவ் உமன் அப்படின்னா புதுசாக கல்யாணம் ஆன பெண்கள் ஆர் மேபி ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் என்ன ரொம்ப செக்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. ஸோ அவங்களோட லைஃப்ல பொறுத்த வரைக்குமே ஒன் ஆர் மோர் டைம்ஸ் வந்து யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து அவங்களுக்கு வரலாம். அது ஒரு வருஷத்துக்குள்ளேயே அவங்களுக்கு இந்த பாதிப்புகள் ஏற்படலாம். ஸோ நம்மள யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் இருக்கக்கூடிய ஒரு பெண் கூட ஒரு இன்டர்கோர்ஸ் வர ஒரு செக்ஸ் வைக்கும்போது என்ன ஆகும்னா அது ஆண்களுக்கும் அந்த பாக்டீரியா ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ பெண்கள்லேருந்து ஆண்களுக்கும் இந்த யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்கு. ஸோ யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் பொறுத்த வரைக்கும் இது ரெண்டு விதமாக நம்ம பிரிக்க முடியும். ஒன்று அப்பர் யூரினரி ட்ராக்ட், இன்னொன்று லோயர் யூரினரி ட்ராக்ட். ஸோ எந்த இடத்துல இந்த இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கோ அதை பொறுத்து அப்பர் அண்ட் லோயர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளாசிஃபிகேஷன் பண்ண முடியும். பொதுவாக கிட்னிலையோ இல்லை யூரிட்டர். ஸோ யூரிட்டர் அப்படிங்கிறதுனா இதில் தான் வந்து இந்த சிறுநீரகம், அதாவது நம்ம உடலுக்கு தேவைப்படக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் ரீஅப்சார்ப்ஷன் நடந்து தேவையில்லாத கழிவுகள் இதெல்லாம் யூரினா ப்ரொடியூஸ் ஆகக்கூடியது முக்கியமாக இந்த யூரிட்டர்ல. ஸோ இந்த ரெண்டு இடத்துல எங்க இருந்தாலுமே அது you upper urinary tract infection அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதுலேருந்து சிறுநீர் பை யூரினரி பிளாடர் அதுலேயோ இல்லை யூரின் போகக்கூடிய இடம் யுரித்ரா, இங்க ஏதாவது ஒரு இடத்துல இந்த இன்ஃபெக்ஷன் இருந்தா அதை லோயர் யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம்.
பொதுவாக லோயர் யூரினரி ட்ராக் வழியாகத்தான் இந்த பாக்டீரியா, இந்த கிருமிகள் வந்து உள்ளுக்குள்ள போய் வளர ஆரம்பிக்குது. ஸோ அது இனிஷியல் ஸ்டேஜஸ்லேயே அதுக்கான அறிகுறிகள் தென்படும் போதே அதை டோட்டலாக கண்ட்ரோல் பண்ணிட்டானா தென் எந்த விதமான பாதிப்பு இருக்காது. ஸோ அப்படி அதை கண்ட்ரோல் பண்ணாமல் விட்டோம்னா என்ன ஆகும், அது உள்ள போய் யூரிட்டர் ஆர் கிட்னிஸ் இதையுமே பாதிக்க பாதிக்கலாம். ஸோ கரெக்டான ஒரு ஆன்டிபயோட்டிக்ஸ் நம்ம அந்த ஒரு ட்ரீட்மெண்ட் டாக்டர் பார்த்தா நம்ம எடுக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா இனிஷியல் ஸ்டேஜஸ்லேயே இது கம்ப்ளீட்டாக நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ் இதுவும் ரொம்ப காமனாக பெண்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு ப்ராப்ளம் அப்படிங்கிறதுனால ஸோ இன்கேஸ் ஏதாவது ஒரு சின்ன அறிகுறிகள் தென்பட்டால் கூட இம்மீடியட்டாக ஒரு டாக்டர் கன்சல்ட் பண்ணுறது அவசியம். பெண்கள் பொறுத்த வரைக்கும் யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படின்னு சொன்னோம். ஸோ ஆண்கள் விட பெண்களுக்கு இந்த பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஐம்பது சதவிகித பெண்களுக்கு அவங்களோட லைஃப் டைம்ல கண்டிப்பா ஒரு டைமோ ரெண்டு டைமோ இந்த யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ் அவங்களுக்கு ஏற்படலாம். ஏன் பெண்களுக்கு ஆண்களை விட பெண்களுக்கு அதிகமாக அந்த யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்படுதுன்னா காரணம், சிறுநீர் பையிலேந்து சிறுநீர் வெளியேற்றக்கூடிய அந்த குழாய் ஆண்களுக்கு பெருசா இருக்கும், அதே பெண்களுக்கு ரொம்ப சின்னதா இருக்கும். அதனாலதான் நார்மலா யூரின் போன பிறகு ப்ராப்பரா வாஷ் பண்ணாம விட்டுட்டோம் அப்படின்னா ஸோ அந்த இடத்துல பாக்டீரியாவோட குரோத் இருக்கும். அந்த பாக்டீரியா பெண்கள் பொறுத்த வரைக்கும் சின்ன யூரித்ரா இருக்கிறதுனால அதுலேருந்து ரொம்ப குயிக்கா பிளாடர் பிளாடருக்கு போகும், பிளாடர்ல இருந்து கிட்னிஸ் வரைக்கும் கூட போய் இதை பாதிப்பு ஏற்படுத்தலாம். ஆண்களுக்கு சின்ஸ் அதுக்கு ஒரு லென்த் அதிகம் அப்படிங்கிறதுனால அது இமீடியட்டா போய் அந்த பாக்டீரியா வந்து அந்த நோயை ஏற்படுத்தாது. ஸோ மோஸ்ட்லி டாக்டர்ஸ் கிட்ட இது நம்ம போகும்பொழுது இது பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸாக தான் இது வந்து கருதப்படுகிறது. அண்ட் ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நம்ம ஏற்படக்கூடிய இந்த தொற்றுகளுக்கு முக்கியமாக பாக்டீரியா ஒரு காரணம். இதை கரெக்டான நேரத்துக்கு வந்து இதை ட்ரீட் பண்ணாமல் விட்டோம் அப்படின்னா இது கிட்னிஸை பாதிக்கலாம். அண்ட் ஈவன் ரொம்ப சீரியஸான ஒரு பிரச்சனையாக கூட இது மாறக்கூடியது. ஸோ கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது மில்லியன், கிட்டத்தட்ட வந்து இது ஒரு பதினஞ்சு கோடி மக்கள் உலகம் முழுக்க யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ்னால பாதிக்கப்படுறாங்க. அதே போல பிரெக்னன்ட் உமன், ஸோ பிரெக்னன்சியில் இருக்கிறவங்களுக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது சதவிகிதம் யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்படலாம். ஸோ இது ஜென்ரலான ஒரு ரிப்போர்ட் நம்ம கையில இருக்கு. ஸோ யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான அறிகுறிகள் இதில் இருக்கும்? ஸோ அப்பர் ஆர் லோயர் ஏதோ ஏதோ ஒரு பகுதியில் வந்து இந்த இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து ஏற்படலாம். யூரின் போகும்போது அதிக எரிச்சல், ஒரு மாதிரி ஒரு நெருப்புல கை வச்சா எப்படி ஒரு மாதிரி ஹீட் வந்து இது பண்ணுமோ அந்த மாதிரி ஒரு இரிட்டேஷன் ஏதோ ஒன்று தெரிஞ்சதுன்னா அது யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனாக இருக்கலாம்.
And increased frequency. So increased frequency அப்படிங்கும்போது ஒரு மணி நேரத்தில் ரெண்டு மணி நேரத்துக்குள்ளெல்லாம் வந்து யூரின் போகிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து ஏற்படலாம். சரி, ஒன்ஸ் ஒரு டைம் யூரின் போகும்போது என்ன ஆகும், பிளாடர் வந்து எம்டி ஆன மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். பட் ஆக்சுவலாக பிளாடர் வந்து எம்டி ஆகிறது இல்லை. அதுவே கொஞ்சம் நேரம் பொறுத்து ஒரு டூ ஹவர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா திரும்பவும் வந்து இம்மீடியட்டாக அர்ஜென்ட்டாக யூரின் போயாகணும் அப்படிங்கிற வந்து ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். இதை வெளியிலலாம் பெண்கள் எங்கேயாவது போகும்பொழுது அப்போ அந்த இடத்துல ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கு போனால் கூட இப்போ அங்கே டாய்லெட்ஸ் எதுவுமே இல்லை அப்படின்னாலுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு சிம்டம் அறிகுறிகள் வந்து தென்பட்டாலும் அது யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷனாக இருக்கலாம். யூரின்ல ரத்தம் வந்தாலும் இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கலாம். பொதுவாக யூரின் பொறுத்த வரைக்கும் அது கலர்லெஸ் லிக்விட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இன்கேஸ் ரொம்ப ஒரு மாதிரி க்ளவுடி க்ளவுடி அப்படின்னா ஒரு மாதிரி ஒயிட் கலர்ல இருந்தாலும் சரி, இல்லை பால் மாதிரி ஒரு வெள்ளை கலர்ல அந்த யூரின் வர ஆரம்பிச்சாலும் அது யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷனாக இருக்கலாம். யூரின் போகும்போது அதிக துர்நாற்றம் வந்துச்சுனாலும் யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸாக இருக்கலாம். ஸோ பெண்கள் பொறுத்த வரைக்கும் அடி வயிறுல தொடர்ந்து வலி இருந்தால் அதுவும் யூரினரி இன்ஃபெக்ஷனாக கூட இருக்கலாம். ஸோ ஆண்கள் பொறுத்த வரைக்கும் ரெக்டல் மோஷன் போகக்கூடிய பாதையில தொடர்ந்து அந்த வலி இருந்துச்சு அப்படின்னா ஸோ அது பாக்டீரியாவோட குரோத்தாக கூட இருக்கலாம். ஸோ இன்கேஸ் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் தெரிஞ்சிச்சுன்னா ஐதர் நம்மளுடைய சப்ளிமெண்டேஷன் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். பட் அது பேரபிளா இல்லை, அதாவது தாங்க முடியாத அளவிற்கு அந்த அறிகுறிகள் இருந்துச்சு அப்படின்னா இமீடியட்டா டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் டாக்டர் கொடுக்கக்கூடிய ஆன்டிபயோட்டிக்ஸ் ஸ்டார்ட் பண்ணணும். அது கூட சேர்ந்து நம்மளுடைய சப்ளிமெண்ட்ஸும் தாராளமாக எடுத்துட்டு வரலாம். So Vestige cranberry capsules. So cranberry அப்படிங்கிறது நார்த் அமெரிக்கால விளையக்கூடிய ஒரு பழ வகை. இந்த ஷ்ரப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஷ்ரப்ஸ் அப்படிங்கும்போது என்ன, இதுவும் அகைன் இந்த புதர்கள், ஸோ மூலிகை மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல இது அதிகமாக இந்த கிரான்பெரிங்கிற பழம் வந்து விளையக்கூடியது. ஸோ கிரான்பெரி பொறுத்த வரைக்கும் இதோட பேசிக் ஹிஸ்டரி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பழம் வந்து பொதுவாக பிளாடர் இன்ஃபெக்ஷன்ஸ்க்காக பயன்படுத்தியிருக்காங்க. வயிறு மற்றும் லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்காக இதை பயன்படுத்தியிருக்காங்க. வூண்ட் ஹீலிங், புண் ஆற்றக்கூடிய தன்மை கிரான்பெரியில இருக்கு. ஸோ சில மேஜர் கண்டிஷன்ஸ் அதற்காகவும் கிரான்பெரியை பயன்படுத்தியிருக்காங்க. பட் ரொம்ப காமனா கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த பழங்களோட மருத்துவ குணங்களுக்காக முக்கியமாக சிறுநீரக தொற்றுக்கு வந்து இதை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த கிரான்பெரியில என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒன்று ஃபிளாவினாய்ட்ஸ். ஸோ ஃபிளாவினாய்ட்ஸ் vitamin B. So அது முக்கியமாக ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி அதில் இருக்கு. அதே மாதிரி ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ஏஜென்ட்ஸ், இன்ஃப்ளமேஷன் என்ன வீக்கம், ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அப்படின்னா உடல் உறுப்புகள்ல வீக்கம் ஏற்படாத ஒரு தன்மையை கொடுக்கக்கூடியது. நிறைய ஆர்கானிக் ஆசிட்ஸ் இதுல இருக்கு, polyphenolic compounds and vitamin C and fibre. So high amounts of vitamin C. Vitamin C பொறுத்த வரைக்கும் நம்ம ஆம்லா இந்த ப்ராடக்டோட பெனிஃபிட்ஸ் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அதே போல ஃபைபர் பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய டயட்டரி ஃபைபர் இதுக்கான பெனிஃபிட்ஸும் இதுலேருந்து கிடைக்கக்கூடியது.
ஸோ கிரான்பெரி இதை பொறுத்த வரைக்குமே இது மற்ற காய்கறி பழங்கள் அதுலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த ஹெல்த் பெனிஃபிட்ஸை விட இன்னும் அதிகமான பெனிஃபிட்ஸ் வந்து கிரான்பெரிலேருந்து கிடைக்கும். ஸோ கிரான்பெரி பொறுத்த வரைக்கும் கிரான்பெரி அண்ட் டிமேனோஸ் அப்படின்ட்டு நம்ம சொல்றோம். அப்போ டிமேனோஸ்ங்கிறது என்ன? டிமேனோஸ் அப்படிங்கிறது இது ஒரு விதமான ஒரு இனிப்பு அப்படின்னு சொல்லலாம். குளுக்கோஸ் சம்பந்தப்பட்ட ஒரு இனிப்பு. இது நேச்சுரலாகவே apple, orange, peaches, blueberries, cranberries இந்த மாதிரி பழங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு இனிப்பு தன்மை, அதுக்கு பேர் தான் டிமேனோஸ். ஸோ வெறும் கிரான்பெரி மட்டும் யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன்ஸ்ல எஃபெக்டிவா இருக்காது. Because நார்மலா என்ன ஆகுது, அந்த சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் இந்த இன்ஃபெக்ஷன் திரும்ப வரலாம் அப்படிங்கிற காரணத்தினால டிமேனோஸோட காம்பினேஷனும் சேர்த்து வந்து இதுல கொடுத்துருக்கோம். அதனால தான் இப்போ டாக்டர்ஸ் கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த ட்ரீட்மெண்ட்டோட இதை சேர்ந்து எடுக்கலாம்னு சொல்றதுக்கான காரணம், because doctor கொடுக்கக்கூடிய ஆன்டிபயோட்டிக்ஸ் அந்த டைம்ல அந்த பாக்டீரியாவை அழிக்கக்கூடியது. But recurrence after six months or one year அந்த திரும்ப ரெப்பிடேட்டிவ் இன்ஃபெக்ஷன்ஸ் இது ஏற்படாமல் தடுக்க நம்ம கிரான்பெரியும் கொடுக்கறதுனால கிரான்பெரி இருக்கக்கூடிய டிமேனோஸ் அதை டோட்டலாக கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ கிரான்பெரி அண்ட் டிமேனோஸ் இதோட காம்பினேஷன், இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ்னால கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னா, டிமேனோஸ்ல அண்ட் ப்ரோ ஆந்தோசைனடன்ஸ் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து இதுல இருக்கு. இது சிறுநீரக பாதையில எந்த விதமான தொற்றுகள் ஏற்படாமல் தடுக்கக்கூடியது. கிரான்பெரியில சிட்ரிக் ஆசிட் இருக்கு. இது பொதுவாகவே பிளாடர் சிறுநீர் பையில எந்த விதமான காம்ப்ளிகேஷன்ஸ் ஏற்படாமல் தடுக்கக்கூடியது. அடுத்ததா டிமேனோஸ் பொறுத்த வரைக்கும் இதை ப்ரீபயோட்டிக் அப்படின்னு சொல்லும். ஸோ நம்ம காம்பயோட்டிக்ஸ் இந்த ப்ராடக்ட்ல நம்ம பார்த்தோம் ப்ரீபயோட்டிக்ஸ் அப்படிங்கிறத பத்தி. ஸோ ப்ரீபயோட்டிக்ஸ்ங்கிறது என்ன? இது வந்து நார்ச்சத்து. முக்கியமாக இந்த ப்ரீபயோட்டிக்ஸ் எதுக்காக தேவைன்னா வயிறுல உணவு செரிமானத்திற்கு பொதுவாக இந்த ப்ரீபயோட்டிக்ஸ் அப்படிங்கிறது அவசியம். அண்ட் நார்மலா நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த பாக்டீரியா, அந்த பாக்டீரியாவுக்கு உணவாக இருக்கக்கூடியதான் இந்த ப்ரீபயோட்டிக்ஸ். ஸோ டிமேனோஸ் பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு ப்ரீபயோட்டிக் எஃபெக்டும் கொடுக்கக்கூடியது. ஸோ கிரான்பெரி எடுக்கிறவங்களுக்கு செரிமான சம்பந்தப்பட்ட கோளாறுகளும் ஏற்படாமல் தடுக்க முடியும். இதுல இருக்கக்கூடிய மெயினாக அந்த ப்ரோ ஆந்தோசைனிடன்ஸ், அந்த anti inflammatory agents and antioxidant agents வந்து கிரான்பெரியில இருக்கிறதுனால வயோதிகத்தன்மை ஏற்படாமல் தடுக்க முடியும். ஸோ நம்மளுடைய ஸ்கின்னோட பொலிவு எதையுமே வந்து அதிகப்படுத்தக்கூடியது கிரான்பெரி. அண்ட் ஈவன் தலைமுடி வளர்ச்சி, ஸோ தலை உதிர்வு இது தடுக்க முடியும், தலைமுடி வளர்ச்சியுமே நம்ம காப்பாற்ற முடியும். ஸோ எத்தனை விதமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடியதான் Vestige cranberry capsules. So cranberry பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு ரெண்டுலேருந்து மூணு கேப்சூல்ஸ் சாப்பிடும்போதே சேர்த்து இந்த கேப்சூல்ஸை முழுங்கிடணும்.
இது டோட்டலாக இந்த பெரிஸ் இந்த பழத்துலேருந்து எடுக்கிறதுனால, அதுவும் எஸ்பெஷலி இந்த கிரான்பெரியை பொறுத்த வரைக்கும் இது வெஜிடபிள் கேப்சூல்ஸ் அப்படிங்கிறதுனால தான் இதில் வந்து இந்த கிரீன் சிம்பிள் கொடுத்துருக்காங்க. கிரான்பெரி இந்த ப்ராடக்டை பொறுத்த வரைக்கும் ஈவன் அஞ்சு வயசுலேருந்து கொடுக்கலாம். ஏன்னா பொதுவாக என்ன ஆகும், ஸ்கூல் போகக்கூடிய குழந்தைங்க இருந்துச்சுன்னா அந்த டாய்லெட்ஸ்லாம் ஒழுங்காக சுத்தப்படுத்தாமல் இருந்துச்சுன்னா மேபி அதனால கூட பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்படலாம். ஸோ அதே போல் காலேஜ் போகக்கூடிய பெண்கள் இருந்தாலுமே ஸோ டாய்லெட்ஸ் வந்து க்ளீனாக இல்லை அப்படின்னா அவங்களுக்கு அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்படலாம். ஸோ யாரெல்லாம் அதிகமாக ட்ராவலில் இருக்காங்களோ, because இந்த ஒரு செவன் மந்த்ஸ் ட்ராவல் அப்படிங்கிறது ரொம்பவே குறைஞ்சு போயிடுச்சு. பட் இருந்தாலுமே ரொம்ப க்ளீனாக இல்லாத ஒரு என்விரான்மெண்ட் இருந்துச்சுன்னா அப்போ இந்த தொற்று ஏற்படலாம். ஸோ ஆல்ரெடி ஒரு அவங்களோட ட்ராக் ரெக்கார்ட் மேபி அவங்க லைஃப் டைம்ல ஏற்கனவே ஒரு டைம் இல்லை ரெண்டு டைம் வந்து யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்திருக்கலாம். ப்ராப்ளி அவங்களுக்கு வந்து இந்த ரிப்பீட்டடாக இந்த இன்ஃபெக்ஷன்ஸ் கூட வரலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கிரான்பெரி ரெக்கமெண்ட் பண்ணலாம். ஸோ ஆல்ரெடி டாக்டர்ஸ் கிட்ட மெடிசன்ஸ் எடுத்துட்டு இருக்கிறவங்க அந்த மெடிசன்ஸோட கூட சேர்த்து நம்ம கிரான்பெரி கேப்சூல்ஸ் கன்சியூம் பண்ணலாம். ஸோ ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி ஸ்கூல்ஸில் படிக்கக்கூடிய குழந்தைங்க, காலேஜஸ்ல இருக்கிறவங்க, ஹாஸ்டல்ஸ்ல இருக்கிறவங்க, ஸோ இவங்களும் வந்து கிரான்பெரி கேப்சூல்ஸை ப்ரிவென்டிவாக கூட எடுக்கலாம். So sexually active women, that is newly married, புதுசாக கல்யாணம் ஆன தம்பதிகள் இருந்தாங்க அப்படின்னா அப்போ பெண்கள் அவங்க வந்து செக்ஷுவலி வந்து ஆக்டிவாக இருப்பாங்க. ஸோ அந்த வயது அந்த காலகட்டத்தில் கிரான்பெரி வந்து ப்ரிவென்டிவாக கூட எடுக்கலாம். ஸோ that அவங்க ஃபர்தர் அந்த யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸ் வராமல் தடுக்க முடியும். லுக்கோரியா போன்ற கண்டிஷன்ஸ், லுக்கோரியா அப்படிங்கிறது என்ன, white discharge or yellow discharge, அதுவும் யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷனோட சில ஒரு அறிகுறிகள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த கண்டிஷன்ஸ் இருக்கிறவங்க கிரான்பெரி கேப்சூல்ஸ் தாராளமாக எடுக்கலாம். ஆர் ஜென்ரலாகவே வந்து வாட்டர் இன்டேக் ரொம்ப குறைவாக இருக்கக்கூடிய நபர்கள் அவங்களும் கிரான்பெரி கேப்சூல்ஸ் ரெகுலராக எடுத்துட்டு வரலாம். Because நாமளே இப்போ வாட்டர் இன்டேக் ரொம்ப குறைஞ்சு போச்சுன்னா அப்படின்னா என்னாகும், கிட்னிஸோட ஃபில்ட்ரேஷன் ரேட்டு வந்து குறைய ஆரம்பிக்கும். அது ஜிஎம்ஆர் அப்படின்னு சொல்லுவோம், குளோமருலார் ஃபில்ட்ரேஷன் ரேட். ஸோ இந்த ஜிஎம்ஆர் குறையும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுது, கிட்னியோட ஃபங்க்ஷன்ஸ் வந்து பாதிப்பு ஏற்படும். ஸோ அந்த மாதிரி கண்டிஷன்ஸ்ல யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்களுமே டெய்லியே கிரான்பெரி எடுத்துட்டு வரலாம். ஸோ பொதுவாக அஞ்சு வயசுலேருந்தே இந்த கிரான்பெரி கேப்சூல்ஸை ரெக்கமெண்ட் பண்ணலாம். ஸோ அஞ்சுலேருந்து பன்னெண்டு வயசு வரைக்கும் டெய்லி ஒரு கேப்சூல் கொடுத்தா போதும், ஒன்னோ ரெண்டு கேப்சூல் கொடுத்தா போதும். அண்ட் அடல்ட் ஏஜ்ல இருக்கிறவங்களுக்கு எத்தனை வயசு வேணாலுமே கொடுக்கலாம். ஸோ அடல்ட் ஏஜ்க்கு மேலே இருக்கிறவங்களுக்கு டெய்லி அட்லீஸ்ட் ஒரு த்ரீ கேப்சூல்ஸ் ஆச்சும் எடுக்கிறது ரொம்ப ஃபாஸ்டராக அவங்களுக்கு அந்த ரிசல்ட்ஸை கொடுக்க முடியும். So cranberry capsules sixty capsules ஒரு டப்பாவில் இருக்கும். இதோட டிஸ்ட்ரிபியூட்டர் ப்ரைஸ் ஆயிரத்தி அறுநூத்தி முப்பது, பிவி ஐம்பத்தி நாலு புள்ளி மூன்று மூன்று.
ஸோ சதாவரி மேக்ஸ் எப்போ நான் எல்லா பெண்களுமே இது வந்து கட்டாயம் எடுத்தால் நல்லது அப்படின்னு நான் சொன்னேனோ, அதே போல் கிரான்பெரி கேப்சூல்ஸ் இதுவுமே because urinary tract infections பொறுத்த வரைக்கும் பெண்கள் விட சரி ஆண்கள் விட பெண்களுக்கு அதிகமாக வரக்கூடிய, அதே போல் இந்த ரெப்பிடேட்டிவ் இன்ஃபெக்ஷன்ஸ் இதுவும் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ஸோ ப்ரிவென்டிவாக கூட தாராளமாக கிரான்பெரி கேப்சூல்ஸ் பெண்கள் எடுக்கலாம். ஸோ சதாவரி அண்ட் கிரான்பெரி இது ரெண்டுமே பெண்கள் கட்டாயம் எடுக்க வேண்டிய ப்ராடக்ட்ஸ். ஸோ ஒரு ப்ரிவென்டிவ் அப்படின்னு பார்க்கும்போது டெய்லி அட்லீஸ்ட் ஒரு சதாவரியில் ரெண்டு கேப்சூல், கிரான்பெரியில் ஒரு ரெண்டு கேப்சூல் தாராளமாக எடுக்கலாம்.